சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். வருகிற 13ஆம் தேதி 12வது மாதம் 2024 கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அப்படின்றது, கார்த்திகை தீபம்னாலே திருவண்ணாமலை தான் ஞாபகம் வரும். திருவண்ணாமலையில காலையில பரணி தீபம் ஏற்றுவாங்க கோவில்ல, சாயந்தரம் மலையில தீபம் ஏற்றுவாங்க. எப்படி திருப்பதி மலைனாலே பெருமாள், அது மாதிரி திருவண்ணாமலை மலைனாலே அது சிவன் தான். ஓகேங்களா? அப்பேற்பட்ட அந்த ஈஸ்வரனுடைய மேல அந்த உச்சியில அக்னியை ஏற்றுவாங்க. இதுதான் விசேஷம் அந்த தீபத்து. என்னன்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் என்ன பண்றாங்க, யாரு சிவனுடைய அடிமுடியை பாக்குறேன்னு போட்டி போட்டு அடிமுடியை பாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்ப ஜோதி பிழம்பாக சிவன் இருக்கிறார். அதுதான் இந்த திருவண்ணாமலையுடைய விசேஷம். என்னன்னா அக்னியாகவே சிவன் இருக்கிறார். அதாவது ஒரு வேல்கனோ தான் முழுசா உருவாகி இந்த மலையாகவே ஆச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷம் இந்த மலை, சிவனே மலையாக இருப்பது. இப்பேற்பட்ட இந்த ஒரு விசேஷம் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, பல லட்சம் மக்கள் அன்னைக்கு ஒரு நாள் இங்கே குவிவாங்க. ஓகேங்களா? நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தீபம் ஒரு நாள் எரியறது கிடையாது, 11 நாள் எரியும், 11 டேஸ் எரியும். ஓகேங்களா? ஸோ 13ஆம் தேதி தொடங்கி 11 நாட்கள் தொடர்ந்து எரியக்கூடிய இந்த ஜோதியை தரிசிப்பது சிவனையே நேரில் பார்க்கறதுக்கு சமம். சிவனை ஜோதி ரூபமாக பார்க்கறதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். நேரில் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இந்த 11 நாளுக்குள்ள நேரில் வந்து திருவண்ணாமலைக்கு போங்க. போயிட்டு அங்கே போய் சிவனை போய் தரிசனம் பண்ணுங்க. அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இல்லை என்னால் போக முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ஈஸ்வரனுடைய கடாட்சம் கிடைக்க இன்னொரு வழியை சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த மண் சட்டி இருக்கு இல்லையா, மண் சட்டியில் இந்த பெருசு அகலமாக அந்த மூடி மாதிரி இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு மூடக்கூடிய ஒரு மூடி மாதிரி மண் சட்டியில் கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை ஃபுல்லாக நல்லெண்ணெய் விட்டுருங்க. என்னைக்கு? 13ஆம் தேதி சாயந்தரம் நீங்கள் செய்ய வேண்டியது. ஓகேங்களா? 365 திரி வாங்கிக்கோங்க. திரி 365 வாங்கி மொத்தமாக வச்சு நூலில் கட்டிடுங்க. கட்டிட்டா முழு திரி, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு திரி கணக்கில் 365 திரின்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதை முழுசாக நினச்சி அழகாக அந்த விளக்கு மாதிரி செட் பண்ணி சென்ட்ரலாக வைங்க. வச்சுட்டிங்கன்னா அகண்ட தீபம் தயாராக இருக்கும். ஓகேங்களா? இதை செய்ய வேண்டியது 13ஆம் தேதி 12வது மாதம் 2024 அன்னைக்கு செய்கிறீங்க. ஏன்னா அன்றைக்கி தான் கார்த்திகை தீபம். எப்போ செய்யணும்னா சாயந்தரம் சூரிய அஸ்தமன நேரத்தில் செய்கிறீங்க. சூரிய அஸ்தமன நேரத்தில் இந்த விளக்கை வச்சுட்டு ஆத்மார்த்தமாக கும்பிடுங்க. ஈஸ்வரா, நான் உன்னை வணங்குறேன், நீ இங்கே வா, இங்கே வந்து ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுத்து என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த, என் வம்சத்தில் சேர்ந்த அத்தனை பேருடைய தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் ஏதாவது பாவங்கள் செஞ்சுதா அதை நிவர்த்தி செய்து எங்களுக்கு நீயே மோட்சத்தை கொடுக்கணும், நீயே எங்களுக்கு அனுகிரகத்தை, எங்கள் இங்கே வாழற வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக வாழணும், எங்களுக்கு தேவை சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. ஓகேங்களா? நல்லா அந்த ஜோதி எரியட்டும். எரியும் போது அதுக்கு முன்னாடி தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, ஏன்னா சிவனே வராரு அக்னி ரூபத்தில். தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு நைவேத்தியம் வைங்க. வச்சுட்டு அச்சு வெல்லம் கொஞ்சம் வைங்க. வச்சுட்டு அக்னி முழுசாக எரியட்டும். அது ஃபுல்லாக எரிஞ்சு அதுவே அணையிற வரைக்கும் எரியட்டும். அதுக்கேற்ற போல் செட் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருங்க. நல்லா எரிஞ்சு முடிகிற வரைக்கும் இருக்கட்டும். அந்த அக்னியை பார்த்துக்கிட்டே இருங்க. அதை பார்க்க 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 உங்களுடைய பாவங்கள் கரையும், உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ், என்ன ஒரு கெடுதல் இருந்தாலும் கெட்டது இருந்தாலும் அதை அந்த அக்னி இழுத்துக்கும். இது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். அந்த சிவனுடைய கடாட்சம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த கார்த்திகையுடைய அந்த பலன் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஒரு சிறப்பான பலன் சிவன் சொல்ல சொன்னார், உங்ககிட்ட சொல்லிட்டேன். செய்து எல்லாரும் நல்லா இருங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.